கீழக்குறிச்சி மாஞ்சர் கிராமத்தில் கேடிஎஸ் குரேராஜ் கருமா இருக்கான் அலகு தளபதி கார்த்தன் மாடு தேவர் மோகன் பாலன் சிறப்பாக கீழக்குறிஞ்சி பாஞ்சர் கிராமத்தில் இருப்பான் அலுவலர் அருகே தளபதி காத்தான் மாடு விமானப் பொருளி தேவர் மோகன் பாலன் சிறுவன் மாடு வெற்றி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட கலாச்சாரம் காப்பம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கிளியர் கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கிங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கிங்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணும்போது ஆளுநர் ஃபஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும் அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கிங்க அப்போ தான் நம்ம சேனலில் போகக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்து சொன்னால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே நல்லபேருக்கு ஷேர் பண்ணி